வணக்கம் நண்பர்களே. ஐயப்பன் ஒரு பனிரெண்டு முதல் பதினாலு வயது குழந்தையாக இருக்கும்போது பந்தளத்தில் ராஜ்யத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய மகாவீரர்களை எல்லாம் தோற்கடித்து விடுகிறார். வில்லன், மல்லன், குச்சி கெடுத்தான், பெரிய கெடுத்தான், இப்படி பந்தளராஜாவிடம் உள்ள மிகப்பெரிய வீரர்களை எல்லாம் வீழ்த்தி கடைசியாக இந்த சிறு வயதிலேயே பந்தள ராஜ்யத்தில் இருக்கக்கூடிய அத்தனை படைகளும் நிர்மாணிக்கக்கூடிய தளபதியான பொறுப்பிற்கு வந்து விடுகிறார் நமது ஐயப்பன் சுவாமி. என்னதான் இப்படி ஒரு தளபதி பொறுப்பிற்கு கிடைத்தாலும் அடிக்கடி சபரிமலை காட்டிற்குள் சென்று தியானம் செய்வதற்காக சென்று விடுவார் நமது ஐயப்பன் சுவாமி என்று சொல்லப்படுகிறது. அப்படி ஒரு சமயத்தில் காட்டிற்குள் தியானம் செல்ல தியானம் செய்ய சென்றிருக்கும் பொழுது பந்தளத்தின் அருகில் அருகில் உள்ள பூஞ்சார் நாட்டைச் சேர்ந்த மான விக்ரமராஜா என்ற மன்னன் அந்த பகுதியில் வேட்டைக்காக வந்திருக்கிறார். அந்த சமயத்தில் வண்டி பெரியார் என்ற இடத்தில் வைத்து அந்த மான விக்ரமராஜாவை காட்டுக்கொள்ளையர்கள் சூழ்ந்து விடுகின்றனர். ராஜா அவர்களை எதிர்த்து முடிந்த வரையிலும் சண்டை செய்கிறார். ஆனால் வந்திருந்த கொள்ளையர்களின் எண்ணிக்கை அதிகமாக இருந்ததால் அவர்களை ராஜாவால் சமாளிக்க முடியாமல் போகிறது. அந்த சமயத்தில் தனக்கான கை கொடுப்பதற்காக தன் தேவி மீனாட்சி அம்மனை மனமுருகி நினைக்கிறார். அதே சமயத்தில் காட்டுக்குள் வந்திருந்த ஐயப்ப சுவாமி மிகப்பெரிய காட்டு யானையை அடக்கி தன்னுடைய வாகனமாக வைத்துக்கொண்டு பதினா பதினாலு வயதிலேயே மிகப்பெரிய பராக்கிரமங்களை செய்து அங்கு சூழ்ந்திருந்த அத்தனை கொள்ளையர்களையும் புரட்டி அடிக்கிறார் ஐயப்பன் சுவாமி. பிறகு இங்கிருந்து அவர் நாடு வரைக்கும் திரும்பி செல்வதற்கு இந்த பூஞ்சார் மகாராஜாவுக்கு தன் கையில் இருந்து ஒரு பிரம்பை எடுத்து கொடுத்து, இந்த பிரம்பை பிடித்து கொண்டே உங்கள் நாட்டிற்கு செல்லுங்கள், உங்களுக்கு எந்த தடங்களும் தடைகளும் வராது என்று சொல்லி அனுப்பியிருக்கிறார் நமது ஐயப்பன் சுவாமி. இப்படி ஐயப்பன் சுவாமி பாண்டிய மன்னருக்கு உதவியதாக ஒரு கதை சொல்லப்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்துவிட்டு இந்த வீடியோ எப்படி இருந்தது என்பதை உங்கள் கருத்தை கமெண்டில் வந்து பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.